அனைவரும் ஒரு சரணத்தோட பகவான் காலடியில பிரார்த்தனை செய்வோமாக. சுவாமியே சுவாமியே சுவாமியே. பாலபிரபு நாளைக்கு யார் பஜனை? சாமி சொன்னா நாளைக்கு பஜனை வந்து ராஜேந்திரன் சுவாமி. என்ன மரக்கடல், அதுக்கு அதுக்கு நல்ல இன்னும் நல்ல பேரா சொல்லணும். அவரு உட்வர்க்ஸ் உரிமையாளர் ராஜேந்திரன் சுவாமி மற்றும் அவருடைய புதல்வன், அவர் பேர் என்ன பேரு? பிரதீஷ் பிரதீஷ் ராஜா சாமி வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து நாளைக்கு பஜனை வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு சுவாமிமார்கள் வந்து அனைவரும் குடும்பத்தோட வந்து நம்ம அவருக்காகவும் நம்ம பஜனையும் சிறப்பாக வந்து நடத்தி அவருக்கு பிரார்த்தனை செய்வோம். சுவாமியே சுவாமியே சுவாமியே. சுவாமி சரணம். பஜனை வந்து மார்கழி பிறக்க போகுது. நிறைய சாமிமார்கள் வந்து மார்கழி மாதம் போட்டி போடாமல் இப்போ டைம் கிடை இருந்துச்சுன்னா பாலபுரப்பட்டியோ பாலாட்டையோ கேட்டு டைம் வாங்கிக்கோங்க. டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா பாலா? டேட் இருக்கா? No date. Booking booking
திங்கக்கிழமை ஒன்னே ஒன்று இருக்கு.
Thing வர்ற திங்கக்கிழமை ஒரு பஜனை இருக்குது சாமி. யார் வேணாலும் அந்த பூஜையை வந்து சிறப்பாக நடத்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக நடத்தலாம். சுவாமி அதாவது கண்பார்ட்டி குரூப்ஸ் வந்து ஜனவரி ஐந்தாம் தேதி திங்கக்கிழமை புறப்பாடு இருக்குது. சாமிமார்கள் அனைவரும் நம்ம பெரிய குரூப்பில் வர்றவங்க வந்து பெயரை வந்து உடனே கொடுங்க. ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் இருக்கிறதுனால, ஏன்னா வேன் பிடி வண்டி பிடிக்கணும், எல்லாம் செய்யணும். அதனால் கொஞ்சம் பேர் கொடுத்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும். யார் யார் வர்றீங்கன்றதை பேர் கொடுத்துருங்க. அதே நேரத்தில் ஐந்தாம் தேதி வந்து நம்ம வருடா வருடம் மகா அன்னதானம் வந்து நடத்திட்டு நம்ம வந்து யாத்திரையை தொடங்குறோம். அதனால் அந்த அன்னதானத்திற்கு வந்து தங்களால் இயன்ற காணிக்கையை, அதாவது யாரையும் வற்புறுத்தல் இல்லை, காணிக்கை வந்து விருப்பப்பட்டு அவங்களுடைய முழு மனதோட ஒரு ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் வந்து தாராளமாக காணிக்கை வழங்கலாம். அவங்கவுங்க வசதியை பொறுத்து நீங்கள் வந்து தாராளமாக வழங்கலாம். நம்ம சிறப்பாக அன்னைக்கு ஜனவரி ஐந்தாம் தேதி ஒரு மகா அன்னதானம் கடந்த இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கோம். சாய்மார்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சாமி சார், இந்த மார்கழி ஒன்று மண்டல பூஜை கொஞ்சம் காணிக்கை கொடுக்குற சாமிகள் கொஞ்சம் வேகமாக கொடுங்க சுவாமி.
கட்டுங்க. பெரிய ஆளுங்க நீங்க தான்.
அதாங்க அவருக்கு அவருக்கு மைக்கு எது கொடுங்க.
ஏன் ஐயப்பா,
சாமி சார்ண்ணா ஐயப்பா சொல்லுங்க.
இந்த
என்ன சாமி சொல்லுங்க.
இது இந்த சாமி ரொம்ப விரும்பி கேட்குறாரு இந்த பாட்டு.
யாரு யாரு
என்ன பாட்டுன்னா,
பொண்ணுஞ்சலா?
பொண்ணு
பொன்னூஞ்சல் பாட்டை எப்போ பாடுறது வைக்கிறது?
நாளைக்கு பேசிடுவோம், பேசி முடிவு பண்ணிடுவோம்.
அதாவது என்ன காரணம்னா, அந்த பொண்ணு பாட்டு யாருக்குமே தெரியாது மாட்டேங்குது.
ஐயப்பா, நீங்க எந்த கா நீங்க முன்னாடி
சாமி நீங்க கேட்டீங்க, அது ரைட்டு, நல்லது.
ஆமாங்க.
அது எப்போ பாடணும்?
நீங்க முன்னாடி எப்படி செஞ்சீங்கன்றதை சொல்லுங்க.
முன்னாடி வரணுமா பின்னாடி வரணுமா?
அது நீங்க தான் டிஸ்கஸ் பண்ணணும்.
கொஞ்சம் யோசனை பண்ணி ரொம்ப சொல்லுங்க.
அதாவது பொண்ணு பாட்டு இல்லை, பொண்ணு தாலாட்டு ஆட்டோமேட்டிக் எல்லாமே முடிஞ்சப்பறம் கடைசியாக தாலாட்டு
இப்போ கூட சொல்லுங்க.
நம்ம கடைசியில் தான் தாலாட்டு உறங்க வைக்கணும்.
உறங்க வைக்கிற பாட்டு.
எப்படி எதை முடிஞ்சுட்டு
இப்போ இது நம்ம காது ஜோதி பாட்டு, ஜோதி பாட்டு முடிஞ்சு அப்படியே.
அவர் அவரை உறங்க வைக்கிற பாட்டு, அதாவது ஹரிவராசனம் மாதிரி, ஹரிவராசனம் மாதிரி அப்படின்னு சொல்ல வர்றீங்க. ஹரிவா ஹரிவ
படிப்பாட்டுக்கு பின்னாடியா?
என்னது?
படிப்பாட்டுக்கு பின்னாடியா?
ஜோதி ஜோதிக்கு பின்னாடி.
ஆ, ஜோதி பாட்டு முன்னாடி ஜோதி.
ஜோதிக்கு பின்னாடியா?
ஆமாம்.
ஆமா அப்படின்னு நீங்க கடந்த கடந்த
ஜோதிக்கு பின்னாடி கூட ஜோதி வந்து அது ஃபைனலுக்கு வந்துட்டாரு.
ம்
அது வந்து ஃபைனலுக்கு வந்துட்டாரு.
அதுக்கு இடையில
கருத்து தான் சொல்றேன் நான், என் கருத்தை தான் சொல்றேன்.
நாலு பேர் நாலு கருத்து சொல்லி எது நல்லதோ எடுத்துக்கிறேன்.
நாலு கருத்து சொல்லி எது நல்லா இருக்கா செய்யுங்க.
இல்லை, கட்டுங்க கட்டுங்க.
நான் இது இங்கே இருக்கா, நான் இது இங்க ஞாபகம் இல்லை.
எல்லாருமே அது யோசனை பண்ணி பாருங்க.
சாமி இந்தாங்க. நீங்கள் அந்த காலத்துல முகமது.
நான் அம்மா நான் என் கருத்தை நான் சொல்லிடுறேன்.
ஆஃப் பண்ணிங்க.
வீட்டுக்கு வந்து.
முடிச்சா விட்டலாமா?
Magnet magnet.